ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெர்மோகோல் வச்சு தான் வீட்டுக்கு உபயோகமான ஒரு பொருள் பார்க்க போகிறோம். நம்ம டிவி வாங்கினாலும் சரி, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எது வாங்கினாலும் சரி, அது சேஃப்காக தெர்மோகோல் வச்சு தான் அனுப்புவாங்க. ஆனால் நம்ம தெர்மோகோலை தூக்கி தான் போடுவோம். அதை வச்சு எந்த யூஸும் நம்ம பண்ண மாட்டோம். இப்போ வந்து அதை ரீயூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சூப்பரான வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாக மாற்றலாம். அதுக்கு இப்படி வந்து கேரட்லாம் துருவோம் இல்லையா, அந்த கிரேடர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தெர்மோகோல் அதில் வச்சு சீவலாம். இது வந்து என்கிட்ட இந்த கிரேடர் தான் இருக்குது, அதனால் இதை வச்சு சீவுறேன். இதுவே ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், அது வந்து நிறைய பல்லு இருக்கும். அதில் சீவுறப்போ இன்னும் ஈஸியாகவே சீவலாங்க. இப்போ வந்து இது போல் கிரேட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நிறைய தெர்மோகோல் இதுக்கு தேவைப்படும், ஏன்னா நிறைய இருக்கு இல்லையா, அது வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இப்போ நான் வந்து செய்ய போகிறேன். எனக்கு அவ்வளோவும் தேவைப்பட்டுது. இப்போ வந்து இது போல் நல்லா கிரேட் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள், பஞ்சு போல் இருக்கு இல்லையா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து வீட்டில் வந்து பச்சை புள்ள இருந்தாலும் சரி, வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்க பக்கத்தில் இதை வச்சு செய்யாதீங்க, அது சேஃப் இல்லை. வாய்க்குள்ளே போனாலும் மூக்குள்ளே போனாலும் ஆபத்து தான். நீங்கள் வந்து தனியாக இருக்க இடம் இருந்தால் அதில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ரூம் இருந்தாக்கா தனியாக போய் இதை வந்து செய்யுங்க. ஏன்னா இது சேஃப் வந்து ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. அதுக்காக தான் இதை சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், ஃபேன் போடாமல் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஃபேன் போட்டால் எல்லா இடமும் பறக்கும். அதுவும் ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதை கிரேட் பண்ணிட்டேன் இல்லையா. இப்போ இதை என்ன செய்ய போகிறேன், நீங்கள் எப்படி இருந்தாலும் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து டிஷர்ட்லாம் வாங்கியிருப்போம், ஒன்று பத்தாமல் எடுத்து வச்சுருப்போம், இல்லைன்னா போட்டுட்டு அவ்வளோதான் இது வேணாம் கலர் ஃபேட் ஆகிடுச்சின்னு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா. இப்போ அதை வந்து ரீயூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பரான பொருளாக மாற்றலாம். இது வந்து சாஃப்டாக இருக்கும் தலைக்கு வைக்க. இந்த பில்லோ தான் செய்ய போகிறேன். இந்த பில்லோ வந்து தலைக்கு வைக்கணும்னு இல்லை, நம்ம வந்து ஊஞ்சல் ஆடுவோம் இல்லையா, அதுக்கு முதுகுக்கு வைக்கலாம், காரில் போகிறப்போ பேக் சப்போர்ட்டுக்கு வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த டிஷர்ட் இருக்கு இல்லையா, அந்த கை இருக்கு இல்லையா, அந்த வரைக்கும் அந்த கையோடு இருக்கிறத கட் பண்ணி போட்டுட்டு இது வரைக்கும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறது நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு அடியில் அப்படியே வந்து ஒரு தையல் போடணும். இதுலேயும் ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ பாருங்கள், அடியில் வந்து இங்கே வந்து ஓவர்லாக் போட்டிருக்கு இல்லையா, இங்கே வந்து பாருங்கள் டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு பாருங்கள், அடியில் வந்து இந்த பிளாக் கலர் இருக்கு இல்லையா, இப்போ அந்த பிளாக் கலருக்கு மேலே இந்த அளவு விட்டுட்டு நம்ம வந்து தையல் போடலாம். இங்கே வந்து ஓவர்லாக்கும் இருக்குது, அதனால் வந்து பிரியறது ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப ஈஸியாக பிரிஞ்சு வராது. நம்ம வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட நெருக்கி வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ ஏன் அந்த அளவுக்கு நான் விடுறேன்னா, அடியில் வந்து நம்ம திருப்பிட்டு நம்ம போடுவோம் இல்லையா, அப்போ அடி வந்து நம்ம வச்சுட்டு படுக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம ஊஞ்சலில் வச்சுட்டு எதாக இருந்தாலும் தலை வந்து வைக்கிறப்போ அடிப்பக்கம் வந்து ரொம்ப வந்து நல்லா சேஃபாக இருக்கிறதுக்கும் அது சீக்கிரமாக பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் திக்னஸ்க்காக தான் இவ்வளோ இது விடுறது. ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே அழுத்தமாக இருக்கும். ஏற்கனவே அவங்களும் மடித்து தைச்சிருக்காங்க, நம்மளும் வந்து இவ்வளோ தூரத்துக்கு உள்ளே விட போகிறோம். இப்போ இதை இந்த அளவுக்கு தைச்சிக்கோங்க. அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க.
பாருங்கள், ஊசியை வச்சு குத்திட்டு இப்போ தலையில் இந்த ஊசிக்கு மேலே அந்த நூலை போட்டு இப்படி இழுத்தா அது ஒரு நாட் மாதிரி மேக் ஆகும். இப்படி போட்டுக்கோங்க. இது வந்து செயின் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. இதை ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து அடி பாருங்கள் எவ்வளோ சேஃபாக அப்படியே வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ மேலே என்ன போகிறோன்னா இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் அந்த அளவுக்கு மட்டும் தைச்சிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டா உள்ளே வந்து தெர்மோகோல் வச்சுட்டு பாருங்கள், உள்ளே வைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். நான் இப்போ தையல் போட்டேன். இப்போ வந்து டேர்ன் பண்ணிக்கலாம். இது போல் திருப்பிக்கங்க. திருப்பிட்டு இந்த கார்னர்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா எடுத்து விடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது இந்த திக்னஸ் சொன்னேனே, அந்த திக்னஸ் அதுக்காக தான். இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம தெர்மோகோலை போட்டு ஃபில் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. இது பறக்குங்க, பறக்கும். அதனால் ஃபேன் போட வேணாம். ஃபேன் போடாமல் இதை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் இது வந்து எனக்கு பத்துச்சானா, நான் ஃபஸ்ட்டு வாட்டி துருவுனது எனக்கு பத்தலை. இதை நான் ஃபில் பண்ணிவிட்டு பார்த்தப்போ பாதி அளவு தான் இருந்தது. நான் என்ன பண்ணேன், திரும்பவும் கிரேட் பண்ணேன். திரும்பவும் நான் வந்து துருவிக்கிட்டேன். துருவிக்கிட்டு ஃபுல்லாக இங்கே பாருங்கள், திரும்பவும் துருவினேன். அது பத்தலை. போட போட பார்க்க தான் சின்னதாக இருந்தது, போட போட உள்ளே வாங்கிக்கிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் கிரேட் பண்ணி உள்ளே போட்டேன். உள்ளே போட்டு ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பை இப்போ எதுவும் தட்ட வேணாம், லைட்டாக தட்டி விட்டுட்டு இப்போ வந்து மேலே இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே மடித்து ரெண்டு பக்கமும் வந்து மடிச்சுட்டு மேலேயும் ஒரு தையல் போட்டுருங்க. பாருங்கள், இது போல் நல்லா பிடிச்சி எங்கே நம்ம விட்டுருக்கோமோ கேப் வந்து இங்கே தானே விட்டுருக்கோம், அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தையல் போட்டோம் இல்லையா, அது போல் போடலாம். இல்லைன்னா நம்ம வந்து ப்ளவுஸ்லாம் தைக்க தெரிஞ்சவங்களுக்கு எம்மிங் பண்ண தெரியும், அது போல் எம்மிங் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, செம்ம சூப்பரான பில்லோ ரெடி ஆயிடுச்சு. செம்மையாகவும் இருக்கும். வச்சு பாருங்கள். நீங்கள் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சும்மா இருக்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணலான்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இதை வந்து நீங்கள் சொல்கிறதுக்காக இந்த வந்து எங்ககிட்ட நிறைய தெர்மோகோல் இருக்குது, நானும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன்னா அவங்க கூட ட்ரை பண்ணலாங்க. வேஸ்ட்டாக நிறைய ட்ரெஸ்ஸும் நம்ம வீட்டில் இருக்கும், தெர்மோகோலும் இருக்கும், தூக்கி தான் போடுவோம். இது வந்து ரீயூஸ் ஐடியா, செம சூப்பராக இருக்கும். இப்போ இதை தச்சிட்டு நம்ம மேலே இருக்க தட்டி விடலாம், அது வந்து ஈஸியாக கொட்டிடும். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குல்ல, செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இது போல் நான் எப்பயுமே செய்கிறது தான். இதை தான் உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். இது போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின் கொடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.